அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. இந்த சரீரத்தோட பேர் சிவசுப்பிரமணியம். முப்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த பாபாவுடைய ஞானத்தை கேட்டு நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறேன். என்னுடைய ஃபேமிலியில் எல்லாருமே இந்த ஞானத்தில் இருக்கிறோம். இந்த ஞானத்துக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி, பாபாவுடைய அறிமுகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கடவுள் ஒருவர் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அது நிறைய தேடுதல் கூட இருந்தது. நிறைய கோயில்களுக்கு பெரிய பெரிய மகான்கள்கிட்ட மதம் மாறி நிறைய சத்சங்கங்கள் கூட கூட போயிட்டு இருந்தேன். பாபாவுடைய ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் எங்கே வரணுமோ அங்கே வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த உள் உணர்வு நிறைய மாற்றத்தை கொண்டு வந்தது. முதல் நாள் ஆத்மாங்கிற பாடத்தை எடுத்தோம் எடுத்து அடுத்த நாள் பரமாத்மாவை பற்றி அறிமுகம் கிடைச்ச உடனே ஒரு எல்லை இல்லாத ஆனந்தம். எதுக்கு எங்கெங்கே தேடிட்டு இருந்தோமோ, யாரை தேடிட்டு இருந்தோமோ அது கிடைச்சிருச்சு, அவரை நாம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளியில் சொல்ல முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் பாபாவுடைய ஸ்ரீமத் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை, வாழும் கலையை வேறு எங்கேயுமே நமக்கு கற்றுத்தரல. இந்த ஞானத்தை எப்போ நான் கற்றுக்கிற ஆரம்பிச்சிட்டனோ, பாபாவை எப்போ நான் ஏற்றுக்கொண்டனோ, அன்னையிலிருந்து வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நான் அனுபவம் பண்ணேன். என்னை பார்த்து என்னுடைய ஃபேமிலியிலையும் எல்லாருமே அனுபவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முழுமையாக என்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எனக்கு நிறைய கோபம் வரும். எதுக்கெடுத்தாலும் கோபம், டென்ஷன் அதிகமாக இருந்தது. இதனால் எங்கள் வீட்டில் கூட எங்கள் மாதாஜியை பல தடவை நான் வந்து கோவத்தில் அடித்து பல முறை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை டா ஒரு டாக்டர் கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து இனிமேல் இந்த மாதிரி இவங்களை தான் அடிச்சிங்களாவோ அல்லது ஏதாவது துன்புறுத்தினீங்கனாவோ போலீஸ் ஸ்டேஷனில் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவேன். அந்த மாதிரியான ஒரு நிலையில் கூட இந்த ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே மாறிடுச்சு. அந்த கோபமெல்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பாபா தினம் தினம் இந்த ஞானத்தை சொல்லி என்னை தயார்படுத்தினார். அதே மாதிரி பிள்ளைகளும் சின்ன வயசுலேருந்தே இந்த ஞானத்தை கற்றுக்கிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாமே ஏறக்குறைய எனக்கே முப்பத்தி ரெண்டு வருஷம் ஞானம், அவங்களுக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வயசாயிருச்சு. எல்லாருமே மிகவும் சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இப்போ இந்த கால சூழ்நிலை நம்மளை நிறைய மாற்றத்துக்கு நம்மளை கொண்டு வருது. இப்போ நம்ம அஷ்ட சக்திகள்னு சொல்கிறோம். இந்த அஷ்ட சக்திகளும் இன்னைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய தேவையான ஒரு சக்தியாக இருக்குது. இந்த அஷ்ட சக்திகளை, அதாவது பொறுமையை, ஒத்துழைக்கும் சக்தி, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, இது சத்தியுகத்தில் தான் நமக்கு நிரந்தரமாக இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவையாக இருக்குது. இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் அவங்க யாரெல்லாம் புதுசாக வந்திருக்கிறீங்களோ, இன்னும் யாரெல்லாம் நீங்கள் வர வைக்கிறீங்களோ, அதற்கான சேவை செய்கிறீங்களோ, அவங்களுக்கு இந்த அஷ்டசக்திகளினுடைய ஞானத்தை அவங்களுக்கு புரிய வச்சு நாங்கள் எப்படி பயனடைஞ்சோமோ அதே மாதிரி அவர்களையும் நீங்கள் பயனடைய வைக்கணும். இந்த ராஜயோக தியானத்தில் இந்த உலகத்தில் நமக்கு வேற எந்த ஒரு சக்தியும் கிடையாது. நம் வாழ்க்கையில் நம்மளை மாற்றி அமைப்பதற்கு, ஒரு உண்மையான சத்தியமான வாழ்க்கை வாழ்வதற்கு வேற எங்கேயுமே நம்ம இந்த ராஜயோக தியானத்தை தவிர நம்ம வேற எங்கேயும் கற்றுக்கிற முடியாது. பாபா நம் கூட இருந்து நம்மை தினம் தினம் நம்மை வழி நடத்துகிறாரு. இது அனுபவபூர்வமாக நம்ம பார்க்க வேண்டியது பார்க்குறோம். ஏன்னா எப்போ வந்து நமக்குள்ள இந்த அவகுணங்கள், தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீய செயல்களை நீக்கிறதுக்கு நம்ம எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு தெரிஞ்சோமோ, அது எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல எல்லாத்தையும் விட்டு ஒரே இடத்துல இதை நீங்கள் அனுபவம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பாபா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இந்த ஞானமும் யோகமும் ஒரு இன்றைக்கு அத்தியாவசிய தேவையாக, எப்படி நமக்கு மூணு வேளை இந்த சரீரத்துக்கு சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த ஞான யோகம் நமக்கு அத்தியாவசியமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் எப்படி இந்த ஞானத்தை பயின்று பலனடைஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் பலனடையணும்னு என்னுடைய சுப ஆசை. ஓம் சாந்தி.